Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's Kitchenல என்ன weightloss recipes பார்க்க போறோம்னா ஒரு kanji தான் பண்ண போகிறோம். இந்த kanji பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஈவினிங் வந்து பசிக்கிற டைமில் இந்த மாதிரி kanji காய்ச்சி குடிச்சிங்கன்னா நம்ம வந்து அதிகமான ஆயில் ஐட்டம்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு இது போல் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு weightloss ஆகுறதுக்கு சீக்கிரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப இது வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்குது. இதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னு நான் வந்து இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வீட்லேயே அரைச்சி பண்ணுற மாதிரி இருந்தால் முளைக்கட்டி செய்கிற மாவை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது இன்னொரு வீடியோவாக நான் வேணா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் இன்னைக்கு பேக்கெட்டில் வாங்கின மாவு தான் ராகி kelvaragu மாவு. இது வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இது வந்து எந்த கெட்டியும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இன்னொரு பேனில் ஒரு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நாலு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து ஒரு மூணு கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது நல்லா கொதிக்கும் போது நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம்ல ராகி மாவு, அதை நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணியோடவே கலக்கிட்டுருங்க. ஒரே டைமாக சேர்த்திங்கன்னா கெட்டிமாயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அது கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆகி வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம சேர்த்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நல்லா திக்காகும். அந்த நேரத்தில் ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிடுங்க. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நேரத்தில் ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கொதிக்கணும். ராகி வெந்து வரணும். ராகி வேகாமல் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால இது நல்லா வேக விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. அடி பிடிக்கும், அதனால கொஞ்சம் கண்டினியூஸாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு உங்களுக்கு ராகி ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னும் போது இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து ragi kanji குடிக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கணும். இல் சப்புன்னு இருந்தால் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு பிடிக்காது. அதனால இந்த டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க.
ஏற்கனவே நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து செக் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ நம்ம சேர்த்துடுவதை இது நல்லா திக்காகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எவ்வளோ தண்ணி சேர்த்தோம், இப்போ பாருங்க நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. ரொம்ப திக்காகவும் எடுக்காதீங்க, அப்புறம் சாப்பிடும்போது களி சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். ஓரளவுக்கு தண்ணி பதமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு திக்கானோடனே நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிடுங்க, பரவாயில்ல. இது சேர்த்து நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் தேங்காவை போட்டு கொதிக்க விட வேணாம். தேங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அந்த ஹீட்லேயே அது நல்லா வெந்து வந்துடும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு நீங்கள் வந்து சுட சுட கொடுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு kanji இது. இந்த ராகியில் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தி அதிகமாக இருக்குது. நான் ஜீரண ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். சீக்கிரமாக செரிமானம் ஆகுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ragi kanji நீங்கள் எடுக்கும்போது இதில் வந்து அதிகமான சத்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பசி வந்து குறைக்கும். நம்மளுக்கு அதிகமாக வந்து வேறு ஸ்நாக்ஸு அது இதுன்னு சாப்பிட்ற அளவுக்கு இது பண்ணாமல் நமக்கு வயிறை வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலே இதை வந்து திம்முன்னு ஆக்கிரும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம உடலை வந்து பலமாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப இது வந்து உதவியாக இருக்குது. இது வந்து சர்க்கரை நோய், கல்லீரல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப அந்த பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ragi kanji வந்து நிறைய ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது, புரோட்டீனும் அதிகமாக இருக்குது. தாராளமாக இதை வந்து புரோட்டீனுக்கு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு kanji இது. வெயிட் லாஸ்க்கு நம்ம வந்து ரொம்ப டயட் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவையே வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் போதும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.